ராமநாமத்தை சொல்பவன் எவனோ பூமியில் அவனே பாக்கியவான். காமக்ரோதத்தை கட்டுப்படுத்தியே பூமியில் வாழ்பவன் பாக்கியவான். பூமியில் வாழ்பவன் பாக்கியவான். பொய்யுரைக்காமல் மெய் சிதைக்காமல் வையத்தில் வாழ்பவன் பாக்கியவான். கள்ளம் கபடுகள் உள்ளத்தில் இல்லாத வெள்ளை குணத்தவன் பாக்கியவான். வெள்ளை குணத்தவன் பாக்கியவான். பெற்றவரை பேரானந்தப்படுத்தும் குற்றமற்றவனை பாக்கியவான். துன்பம் வந்தாலும் துக்கமில்லாமல் இன்பமாக்குபவன் பாக்கியவான். இன்பமாக்குபவன் பாக்கியவான். யாதொரு ஸ்திரீயையும் மாதாவென்றெண்ணிடும் கோதில்லாதவனே பாக்கியவான். ராமநாமத்தை சொல்பவன் எவனோ பூமியில் அவனே பாக்கியவான். பூமியில் அவனே பாக்கியவான். ராமநாமத்தை சொல்பவன் எவனோ பூமியில் அவனே பாக்கியவான்.